Love
Love love love.
love கண்ணே
என்னங்க?
பையன்
பழனிசாமி பழனிசாமி அண்ணனுக்கு ஒரு கிஸ் ஒண்ணு கொடு.
ஏய் நல்லா கும்மு கும்முன்னு மணக்கும்.
அண்ணன்
ஏ தங்கச்சி,
அண்ணனா இவன் நாளைக்கு ஐம்பது வருஷம் நூறு வருஷம்
ஏ தங்கச்சி,
அண்ணா
அண்ணங்கிறான்.
தங்கச்சி
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற தங்கச்சி.
அதெல்லாம் அருமையா நக்கிறான், நல்லா தான் நக்கிறான்.
என்ன டீ வெளியே விடாங்க. ஏய் பேசாம இருக்கணும்.
இந்த ஊரான ஊர்ல ஏங்க, இந்த ஊரான ஊர்ல எனக்கு தன்னந்தனிமையா ஒரு பெண்மணியாக நான் வந்திருக்கிறேனே, என்கிட்ட பேசுறதுக்கு யாரும் இல்லையா?
ஏமா? ஆ ஆ சூப்பரான ஆள் ஒன்று இருக்குது. ஏன் நான் ஏற்றி விடுறேன், ஏற்றி
நீ எப்படியாவது நீ தான் பிடிச்சி விடுற ரெண்டு பேத்தையும்.
ஆமா.
ஆமா,
நல்லா கூட என்னடா ஆடா மாடா பிடிச்சி விடுறதுக்கு
ஏன் ஏப்பா நம்மளை பத்தி கொஞ்சம் சேர்த்து.
சொல்றேன் சொல்ற குழாய் முடித்தாலு.
ஆ ஆ
சூப்பரான ஆளுமா, மேடை பேச்சாளரு.
சரி சரிங்க. மேடை பேச்சாளர்.
ஆமா, ஒரு பெரிய வேலை சொல்லட்டுமா மாட்டாமா?
சரிங்க.
சொல்றேன். அருமையான ஆளு,
ஆ ஆ
ஆ சரி சரி
சூப்பரான ஆளு, பெரிய வேலையில் இருக்கிற.
சொல்றோம் சீக்கிரம் நேரமாக சொல்றோம்.
டேய் கிளவி குழாயில சுருட்டு குடிச்சவன கமனர குழாய் முடி.
சொல்லுங்க.
பெரிய வேலையில் இருக்கிறாரு.
என்ன டாக்டரா?
டாக்டர்
அப்படி சொல்லு சொல்லு.
பட்டாரு கொடுத்த பெரிய வேலையில் இருக்கிறாரு.
டாக்டரா டாக்டரா
அந்த ஆளு என்ன?
ஏய் நீ கொலை பண்ணி ஏய் சொல்றியா போறியா?
ஏய்
சொல்லு. ஆ
டாக்டரோட பெரிய ஆளு, இன்ஜினியரோட பெரிய ஆளு, போலீஸோட பெரிய ஆளு, பிஎம்மோட பெரிய ஆளு, சிஎம்மோட பெரிய ஆளு.
இன்ஜினியரா? போலீஸா? பிஎம்மா? சிஎம்மா? வேற என்னத்தான் வேலை செய்யறா அப்படி?
பெண்கள் பிரசவ வாட்ச்மேனா போட்டுக்கிறாங்க.
ஏய் கேனப்போது யார வாட்ச்மேனு?
ஏய் குழாய் மூடிட்டு
என்ன சொல்றீங்க?
பெண்கள் பிரசவ வாட்ச்மேனா இருக்கிறாரு.
எதற்காக?
இந்த பொட்டை பிள்ளையே பிறந்துட்டு எல்லாம் திருடிட்டு போயிடுறாங்களாம்.
பொட்ட புள்ள
ஒட்ட பிள்ளையெல்லாம் போய பிள்ளையா, பொட்டை பிள்ளையா
ஆ
ஏய் நல்லா எடுத்து சொல்ற தமிழே ஒத்தவனே சொல்றான்.
பிறந்தாலும் சேரா பூனைய ஒத்தவனே.
எதுக்கோ போகுது.
விட்டோம்
நீ ஒரு நாளைக்கு ஒரு இதுல விடுற, நாங்க என்ன விளக்கு வச்சுக்கிட்டே பாக்குறோம். சொல்லு சீக்கிரம்.
என்னமோ பூனைன்னீங்களே.
இல்லையா? பெண்களா பிறந்துட்டா எல்லாம் திருடிட்டு போயிடுறான்னு சொல்லி பெண்கள் பிரசவ அன்னைக்கு வாட்ச்மேனா போட்டிருந்தாங்க.
சரி சரி.
இந்த தாய் வழி என்ன பண்ணிவிட்டான், அந்த கீழ இருந்த கடையெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி தின்னு தின்னு ஒரே கடையில கூட கடன் கொடுக்கறாரு.
என்ன பண்ணனா? ஆ சரி சரி.
பசி எடுத்துக்கிச்சு இவனுக்கு.
ஆ
இந்த பொம்பளையில குழந்தை பிறந்தோன்னு உழுவு மாதிரி என்னது?
செத்த.
ஆ மூணு சத்தி எடுத்து முடிவிட்டு நின்னுக்கிட்டு இருந்தான்.
ஆ
ஏய் சரியா சொல்லிட்டு வரேன். ஏன்னா தாயேலி அப்பதான் ஒரு பொம்பளைக்கு குழந்தை பிறந்தா சத்தி எடுத்து கொண்டு போய் நாய்க்கு போடலான்னு போடுறாங்க. என்ன பண்ண லவுக்குன்னு எடுத்து முழுகிவிட்டான்.
அது இவன் தான் முழுகுன, நான் இல்லை.
ஆ ஏன்னா தாயேலி நாய் செய்யற காட்டி நீ ஏன்டா செய்யற அப்படின்னா ஆயா ரொம்ப பசிக்குதுன்னா அண்ணா தம்பி ரொம்ப பசிக்குது அப்படின்னா சண்டாளா
ஆ
ஏய்
என் கூட வா, வேலை தப்பட்டிக்கு வா, நல்லா வவுறு நிறைய சோறு வாங்கி தாரேன், சோறு போடுவாங்க, பச்சி வைப்பாங்க, அப்பளம் வைப்பாங்க, குரு கோயில் கூத்துட்டு இருக்கிறாங்க, வாட திம்மையான்னு சொல்லி வந்து மெயின் கேட்ல நிறுத்தி இருக்கிறேன்.
அப்படியா?
ஆ
உன் பேர் என்ன?
வேற என்ன
அவன் பேர் என்ன?
தம்பி அது கொஞ்சம் ஊற்று.
பேர் என்ன பேரு?
செக்யூரிட்டி வாட்ச்மேன் சத்தியமொழி போனீங்கன்னா ஓய்மா.
அப்படியே ஊற்று, அப்படியே அப்படியே ஊற்று.
அண்ணா அது பெருசா இருக்குது.
செக்யூரிட்டி வாட்ச்மேன் சத்தியமொழிக்கு போனீங்கன்னா ஓய்மா.
கொடுத்தோம்ல, வேணான்ட்டு முன்னதான் கொடுத்தேன்.
ஏன் இது வேண்டாம்?
இது நீளமாகுது.
ம், போதும். ஊற்றி குடுக்குறியா?
அப்படி இல்லனா தக்காளியா டான்ஸ் பூத்து டயாங்க டோர் தண்டாங்க புர்.
என்னடா என்ன?
என்ன இன்னொரு தடவை சொல்லு.
தக்காளியா டான்ஸ் பூத்து டயாங்க டோர் தண்டாங்க புர்.
அண்ணா இது பெருசா இருக்குதுண்ணா.
கடைசியில இந்த புர்ரையே கூப்பிடு,
கூட்டுறன்னு கூப்பிட்டா
ஏய் ஏய், நீ துணைக்கு வந்தியா வெனைக்கு வந்தியா?
அவன் டொர்ருன்னு வருவான். ஏய் தக்காளியா டான்ஸ் பூத்து டயாங்க டோர் தண்டாங்க புர்.
நானே பேசிக் கொள்கிறேன்.
ஏய்
போடா போடி.
அப்படி இருந்தாலும் இந்த ஆம்பளை நான் போய் பார்க்கணும்ல.
பாரு
ஆமா
பாக்குறேன்.
கண்ணு
என்னடே என்ன பாலகட்டவன ஈரகட்டவன சூடு கட்டவன சொர்ண கட்டவன நக்கி நாராயண பத்த சல்லவாய் பத்த தேவடியா பத்தனே என்னடே பிச்சைக்காரிட்டு போனவனே
போடு கணவாய் கணவாய்.
பொம்பளை இல்லடா,
அப்படியே ஏத்தி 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 விட்டு அப்புறம் சாக்கு முடியாது.
அப்படியே டர்ருன்னு கிழிச்சு வச்சிருவேன். பொம்பளை ஒரு மரியாதையா பேசு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது ஒரு ஆம்பளைய. கண்ணி சே அண்ணனா அவனை கூடவா பிறந்த அண்ணாங்கிற.
அண்ணா மாமா
ஆ
வாய வாயப்பாடு எறும்பு கொலையாட்டம் வச்சிருக்கான்.
தேக்கு மரமாட்டம் தெளிவா இருந்தவனே, முருங்க மரமாட்டம் முடிச்சு போட்டு போறவனே, பாக்கு மரமாட்டம் உசந்துதான் நின்னவனே.
ஆ பாடு பாடு.
நானா புல்லாட்டம் நானா புல்லாட்டம் நானா வளைச்சவளே, என் உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன்.
ஏய் உள்ளாட்டம். சரி சரி சரி.
உன் சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு வாழுறேன். புழுப்பா புள்ளிங்க இவ புடவை கட்டிட வெள்ளரிக்கா, புழுப்பா புள்ளிங்க இவ புடவை கட்டிட வெள்ளரிக்கா, மாங்கா பாவக்கா இவ பருவத்திலே கொட்டாக்கா, சிரிச்சா சிரிக்கிறப்போ சுட்ட வேணும் பூசணிக்கா, ஆன்மா
ஏப்பா அப்பா
தலைவர்
கட்டார ஒளி முண்டை ஏண்டி துப்புற?
எங்கடா அப்படி ஏறிட்டு வர? இந்த பாட்டு படிக்கல, வேற பழைய காலத்து பாட்டு எம்ஜிஆர் பாட்டுன்னு ஒண்ணு பாடுங்க.
திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா, ஹரிச்சந்திரன் போலே இவ பொய்ய பேச மாட்டா, கண்ணகியா போலே இவ கோபப்பட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு,
என்ன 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 என்ன?
இன்னொரு விஷயம் கேளு, நாவே தரனா ரீலு தரமாட்டேன்னு சொன்னவளே, வந்து வந்து போறையே சின்னவளே, திருவிழான்னு வந்தா இவ பொச்சு கழுவ மாட்டா.
ஏன்னா அண்ணா பாஞ்சு நாள் சாட்டா இருந்தா கூடவா?
அது என்ன வேண்டுதலும் தெரியல.
ஏய்
இவ ஊத
ஏன்டா ஊதா?
ஊதா கலர் ரிப்பன் அது யாரு கொப்பன்? ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும், ஏ நில்லடி அவனுக்கு நான் சவால் போடணும். ரோஜா ரோஜா கலர் லுங்கி உனக்கு யாரு மம்மி? ஏ சொல்லடி அவனுக்கு நான்.
ஏய், வாயை திறக்க கூடாது.
இந்த பொண்ணுகளை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, இவன் கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால பொச்ச வச்சு
டேய், தாடி போச்சு.
பின்னால்தான்
பின்னால வச்சு நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க.
ஆமா, போனால் போகட்டும்.
பாப்பா பிடித்துக்கிட்டதா?
நாமளே பேசிக் கொண்டிருந்தால் நிறைய நேரங்கள் கடந்துவிடும்.
ஆமா ஆமா, நேரமாகிறது. உனக்கு என்னை பிடித்தும் இருக்கிறதா பாப்பா?
நான் யார் என்று அறிந்தால் என்னிடத்துல போய் எக்கச்சக்கம் பேச மாட்டேன்.
ஆ, அப்படியா? யாரு நீ?
சீராக வந்திருக்கும் மாபெரும் தெய்வீக சபை அம்மம்மா என்று பா பாலமுருகன் சுவாமிக்காக வைத்ததோர் வேண்டுதலை நிறைவேறிய காரணமாக நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்தார்.
ஆ ஆ உண்மை.
இன்று வைத்துள்ள நாடகம்
இன்று சிவபுராணத்தில் ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய
பத்மாசுரன் வதை,
ஐயப்பனுடைய பிறப்பு.
ஹரிஹர புத்திரன் ஐயப்பனுடைய வரலாறு.
ஆமா, ஐயப்பன் பிறப்பு, பத்மாசூரன் வதை.
எப்படி ஹரிஹர புத்திரன் ஐயப்பன் சுவாமி எப்படி பிறந்தார், எப்படி சபரிமலைக்கு போனாரு, இந்த பதினெட்டு படி எப்படி வந்தது, எதற்காக இருக்குது அப்படி என்பதெல்லாம் இந்நாடகத்தில் தான் தெளிவாக வரும்.
ஆ ஆ ஆஹா ஆ ம். ஏன்னா இந்த நாடகத்துல தான் ஐயப்பனுடைய பிறக்கக்கூடிய வரலாறு.
ஐயப்பன்னா யாரு, மஞ்சமாதானா யாரு, கருப்பு சுவாமினா யாரு அப்படி என்பதெல்லாம் இந்நாடகத்தில் தெளிவாக வரும்.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஏக்கா
ஏக்கா அக்கா, நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய வளர்ப்பு என்ன, நான் யாரு தெரியுமா?
சொன்னாதானே தெரியும், சொல்லு பார்க்கலாம்.
நான் பரிவாத ராஜன் பெற்றேன், நான் பகவதி வந்துட்டேன். அம்மா உங்களை பார்வதிய நானம்மா உயரமாக அம்மா யாரு சக்தி மாதி நானம்மா
போடு போடு.
அடியே முக்கள் தங்கச்சி பாதி நான் முக்கன் தனக்கு பாதி மூர்த்திகளாகி சக்தி.
அப்படி அப்படி.
அடியே நச்சனுடைய பிறந்தேன். கொஞ்சம் அம்மா தஜமே அந்த மாதிரி நானம்மா நான் முகத்தழகி சட்டமாக கல்யாணம் அம்மா உமையவள் பார்வதியோ.
ஆமா, இவ்வளவு லட்சணமா நல்லா வந்திருக்கிறீங்களாயா? நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
ஆமா, இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, பலவலன்னு சிரசிரன்னு துகு துகு துகுன்னு வெள்ள வெள்ளேன்னு செத்து போன எம்ஜிஆர் மாரியே இருக்கிறீங்களா அண்ணா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி எம்ஜிஆர் மாரி இருக்கிறீங்களே, உங்களோட பேர் என்ன?
ஆ என் பேரா? என் பேரை சொன்னா நீ சொல்லுவியா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
அரங்கு கிட்டி கிண்ணி பாம்பு கி சொல்லு.
சொல்லு பார்க்கலாம்.
என் பேர் சொல்லுவியா?
தெரியாதுப்பா,
அரங்கு கிட்டி கிண்ணி பாம்பு கி சொல்லு.
எனக்கு தெரியாது சாமி.
வேணாமா?
வேற என்ன பேரு?
சரி, வேற பேரை சொல்றேன். நீ இதே சொல்ல மாட்டீங்க. எப்படி? ஆண்ட குண்டு மணிக்கு.
குண்டுமணி குண்டுமணி.
உனக்கு பேரு வரல.
அடியே, உன்னுடைய பெயரே வேண்டாம்,
ஆ சொல்லு, கேளு, வேணாம் சொல்றேன்.
துஷ்ட முண்டமே.
உன் தமிழ்னா அப்படியே டர்ருன்னு வாய்க்கு மணி பரிசு வாய்க்கு.
ஏய்,
ஆமா, யாரு
என் கையிலே சூலாயுதத்தை வரவழைத்தால் உன் தலை துண்டாகிவிடும், ஜாக்கிரதையாரு.
கையில உங்ககிட்ட சோலாயுதம் இருக்குதா?
ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
இப்படி சு சுறு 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 இருக்கும். ஆமா, அந்த சோலாயுதம் எங்க வச்சிருக்கிற?
ஏய், ஏதோ அப்படிலாம் அக்கிரமம் பேசுற?
நீதான் நான் சோலாயுதத்தை வரவழைச்சிருவேன்னு எங்க வச்சிருக்கிறேன்னு வரவழைக்கிறது.
நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ யார் நீங்க?
அம்மா, நான் பருவத ராஜன் பெற்ற பரமசிவனுக்கேற்ற நான் முக்கன் தனக்கு பாதி அந்த மூச்சுகனார் ஈன்ற சக்தி.
ஆ ஆ ஆ
என்னுடைய பெயரோ அடியே பார்வதி மாது.
பார்வதி.
ஆமா, உமையவள் பார்வதி சக்தி ஈஸ்வரி.
பார்வதினா சாமியா? சக்தி அம்மனா? நீ அம்மன சாமியா?
ஏய்
அம்மா சுவாமியா நீ?
ஈஸ்வரி
இன்னும் கொஞ்சம் தூக்கு சாமி கைய.
ஈஸ்வரி அம்மா சக்தி சாமுண்டி ஈஸ்வரி காளி நீலி திரிசூலி மகாகாளி பெரியாண்டிச்சியும் நானே, துர்க்கையும் நானே, சாமுண்டீஸ்வரியும் நானே.
ம் ஆமா. ஆஹா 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 அடே ஆ ஆ ஆ
அகில உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் தெய்வங்களுமே எனக்குள் அடக்கம்.
இந்த உலகத்துல இருக்கிற பொம்பளைகள்லாம் உங்களுக்குள்ள அடக்கம்.
ஆமா,
நீ காளி கல்கத்தா வாலி, காலையில் மூணு பேர் காலி.
இப்பவா போய்
அம்மா, நான் தாட்சாயணி என்று எனக்கு ஒரு பெயரும் உண்டு.
தாட்சாயினி என்று கூட சொல்லலாம்.
ஆமா,
அப்படி உமையவள் பார்வதி என்றாலே நீங்க எப்படி பிறந்தீங்க? உங்க அப்பா அம்மா யாரு?
இந்த சக்தியாகப்பட்ட பார்வதி இந்த பூ உலகில் நான் எப்படி ஜனனமானேன்?
ஆ
என் தாய் தந்தை யாரு?
சொல்லு பார்க்கலாம். யார்?
அந்த ஓமென்ற தினத்திலே ஆமாங்க, அடியே உமையவளும் நான் பிறந்தேன். தோழி போல அம்மா அலைக்கடல் ஓசையில இந்த ஆதிசக்தியா பிறந்தி. அம்மா யானையோ அடியே பெண்ணலையோ அங்கே ஒன்று நல்ல தாயி செல்லும் போது.
இந்த உமையவள் சக்தி பார்வதி எப்படி அவதரிச்சீங்க, எப்படி பிறந்தீங்க?
அம்மா, இந்த உலகில் முதல் முதலில் தோன்றியவர் யாரு?
ஆ ஆ முதல் முதலாக தோன்றியது யாரு?
உலகத்தில் முதல் முதலாக இருந்தவர் யாரு?
யாரு?
ஆதி முனிவர்.
ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர். ஆ
அந்த ஆதி பகவானாகப்பட்டவர் இரண்டாயிரத்தி பதினோரு ஆண்டு காலம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இரண்டாயிரத்தி பதினோரு வருஷம் யோக நித்திரையில் இருந்தார்.
ஆ ஆ ஆ யோக நித்திரை என்றால் தவம்.
யோக நித்திரை என்றால் தவத்திலே இருப்பது.
தவம். ரெண்டாயிரத்தி இத்தனை வருஷம் அவர் தவத்திலேயே இருந்தார்.
பதினோரு வருஷம்
சரி, சோத்துக்கு என்ன செய்வார்?
ஆதி முனிவராகப்பட்டவர் அன்னம் ஆகாரம் எதுவும் உண்ணாமலும்
ஆ ஆ எது சாப்பிடவே மாட்டாரு, மழைக்காலம் தான் திம்பாரு.
அன்னம் ஆகாரம் உண்ண மாட்டார். பகலிலும் இரவிலும் உறங்க கூட மாட்டாரு.
ஐயோ, கண்ணை மூடுனா திறக்கிறது இல்ல.
ஆமா, அப்பேற்பட்ட தவா வலிமை கொண்ட ஆதி முனிவராகப்பட்டவர்.
அப்புறம் ஆ ஆ
அம்மம்மா, ஒரு நாள் ஒரு தினத்துல ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு நாளை குளிக்கலனா கூட அவன் உடம்புல எத்தனை அழுக்கு இருக்கும்.
ஆ ஆ நிறைய இருக்கு, அழுக்கு இருக்கு.
ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு நாளை குளிக்கலாம் கூட அவன் உடம்புல நிறைய அழுக்கு இருக்கும்.
ஆமா
ஆதி முனிவராகப்பட்டவர் இரண்டாயிரத்தி பதினோரு ஆண்டுகள் குளிக்காமல் இருந்தார் அல்லவா?
ஆமா.
அப்படி ஆதி முனிவராகப்பட்டவர் தன் உடம்பில் உள்ள அழுக்கை எல்லாம் ஒன்றாக திரட்டி திருப்பாற்கடலில் ஓங்கி வீசினார்.
தவமாக இருந்துகிட்டு இப்படி தேக்கி தேக்க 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 நல்ல அழுக்கு கட்டி வந்தது.
ஆமா,
அதை கொண்டு போய் அலைக்கடல் மேலே வீசினார்.
அந்த திருப்பாற்கடலில் வீசும் பொழுது அம்மம்மா அங்கே ஆணலையும் பெண்ணலையும், ஆணலை பெண்ணலை என்றால் என்ன?
ஆ ஓய் ஆ
கடலில் இருப்பது ஒரே அலைதான் உனக்கு தெரியும்.
உனக்கு ரெண்டு ஆள் தெரியுமா?
அந்த அலையில கூட ஆணும் பெண்ணும் சொல்லி இருபாகமா இருக்குது.
அடேப்பா, எது பெருசா வரும்?
ஆமா, ஆணலை சாந்தமா தான் இருக்கும், பெண்ணலை பொங்கி எழுந்தால் இந்த பூமியே தாங்காது.
ஆ ஓ, ஆம்பளையெல்லாம் சாந்தமா வந்துட்டு சாந்தமா போயிடும்.
ஆமா,
இந்த பொம்பளைக்கு வந்து அறுப்பெடுத்ததுன்னா அப்படியே லவுக்குன்னு, அதான் கோபம் வந்தா லவுக்குன்னு உள்ள இழுத்துக்கும்.
ஏய் கோபம் வந்தாதான் சுனாமின்னு வருது இல்ல, அதுதான் பெண்கள்.
ஆமா, லவுக்குன்னு உள்ள இழுத்துக்கும்.
ஆமா, பெண்களை சர்வ சாதாரணமாக எடை போடக்கூடாது.
ஆ அப்புறம் சொல்ல, அப்புறம் என்ன?
அப்படி ஆணலையும் பெண்ணலையும் ஒன்றாக சேரும் நேரத்தில் ஓம் என்ற அச்சாரம் பிறந்தது.
ஆ ஆ
அந்த ஓம் என்ற அச்சாரத்தில் உமையவள் பார்வதி ஈஸ்வரியாக நான் தோன்றியவள்.
ஆ ஓம் ஓம் என்ற ஒரு அச்சரம் தோன்ற அந்த ஓம் என்ற அச்சரத்தின் வழியாக நீங்கள் தோன்றீங்க, ஜெய் வந்தீங்க.
ஆமா, நான் எப்படி பிறந்தவள்?
ஆஹா ஆ
முக்கன் படைத்த அகோர காளியாக தோன்றியவள் நானு.
மூணு கண்ணோட நீங்க பிறக்கிறப்ப உனக்கு மூணு இருந்தது, இப்ப காண ஒண்ணு.
ஆமா, அடியே முதல் முதலில் பிறந்தால் ஆதிசக்தி, முக்கண்ணோடு பிறந்தாள் அல்லவா?
ஆ ஆமா ஆ ஆ
அந்த ஆதிசக்தியாகப்பட்டவ அம்மம்மா ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த உலகத்தை தனியாக ஆள முடியுமா?
அதாவது நீங்க உற்பத்தியாகி உலகம் எங்கும் பார்த்தாலும் வெறும் தண்ணீராக இருந்தது.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் தனியாக ஒரு உலகத்தில் இருக்க முடியுமா? அப்படி இருந்தாலும் அம்மம்மா இந்த பூமி என்ற புவனத்தை உற்பணம் செய்தவள் இந்த சக்தி.
ஆ ம் ஆ எப்படி செஞ்சீங்க?
மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்டது, ஒரு பக்கம் நிலத்தால் சூழப்பட்டது.
ஆ சரி.
ஒரு உருண்டை வடிவமாக இந்த பூமியை உற்பணம் செய்தேன்.
ஆ பூமியானது உருண்டை வடிவிலே உற்பத்தி செஞ்சீங்க.
ஆமா, அப்படி உற்பணம் செய்து அம்மம்மா அதிலே பறப்பவை, நீந்துபவை, நடப்பனை என்று சொல்லக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து அவருக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய நான் தாய் உமா பார்வதி.
சரி. ஆ ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. அப்புறம் ஆ
அப்படி படைத்திருந்தாலும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் தனியாக உலகத்தை ஆள முடியாது. பெண் என்று இருந்தால் அவனுக்கு ஆண் துணை வேண்டும்.
ஜாடி என்று இருந்தால் அதற்கு ஒரு மூடி ஒன்று வேண்டும்.
ஆமா,
என்னதான் இருந்தாலும் அது மூடி இல்லாம இருந்தால் அந்த ஜாடிக்கு மதிப்பு இல்லை.
அதே போல ஒரு பெண் என்று இருந்தால் அவருக்கு ஒரு ஆண் துணை வேண்டும்.
பொம்பளை தனியா ஆண் துணை இருந்தாதான் அதனுடைய மதிப்பு.
ஆமா, ஒரு ஆண்மகன் கூட இருந்தாதான் ஒரு பெண்ணை முழுமையடைவார்.
ஆஹா கண்டிப்பா.
அப்படி ஆண் ஆண் துணை தேவை என்று சொல்லி நான் மூன்று மந்திர உபதேசங்களை உச்சரித்தேன்.
ஆ என்னென்ன முதல் முதலாக என்ன ஒரு மந்திரம் சொன்னீங்க?
அம்மா, முதலாவது மந்திரத்தை ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அடியே அம்மா என்று ஒரு பிள்ளை பிறந்தது.
ஆ ஓய் ஓம் என்று ஒரு அச்சரத்தை உற்பத்தி பண்ணி அதுல ஒரு பையனானவர் அம்மான்னு வந்தாரு.
ஆமா, அம்மா என்று பிறந்த பிள்ளையை கணவனாக ஏற்க முடியுமா?
அது எப்படி அம்மானாவே அவன் பையன் முடியாது.
அவனை மகனாக ஏற்றேன்.
அடுத்தது ஆ
அவன் யார் தெரியுமா? அவன் தான் உலகத்தில் முதல் முதலில் பிறந்தான் விநாயக பெருமான்.
ஓ, நீங்கள் உற்பத்தி, அதாவது ஒரு உற்பத்தி பண்ணியதுல முதல் கடவுளாக விளங்கக்கூடிய சிவ விநாயகன்.
விநாயகர்.
அதனால்தான் அவர் முதல் முதல் கடவுள் ஆஹா.
இரண்ட ஆமா. இரண்டாவது முறையாக ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தங்கா என்று ஒரு ஆண்மகன் பிறந்தார்.
ஆ ஆ ஆ
தங்கா என்று பிறந்தவரை அண்ணனாக ஏற்றேன்.
ஆ
அவர்தான் வைகுந்த வாசகன் கண்ணன்.
சரி.
மூன்றாவது மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பெண்ணே என்று ஒருவர் பிறந்தார்.
ஆ ஆ
நான் ஆசை அன்போடு அவரை கட்டித்தழுவ போனேன்.
ஆ ஆ
அப்பொழுது என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஆண்மகனாகப்பட்டவன் அம்மம்மா ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரத்தோடு ஆகார வடிவமாக கோர ரூபத்துடன் உருவாகினான்.
நீ கட்டிக்கலான்னு ஒரு உற்பத்தி பண்ண அவனுக்கு ஆயிரம் தலை, அவருக்கு ரெண்டாயிரம் கையோடு அகோரமாக வந்து உன் முன்னாடி நின்னார்.
ஆமா ஆமா.
ஆ
அவனை பார்த்த உடனே எனக்கு பயமானது ஏற்பட்டு எனது மூன்றாவது கண்ணாகப்பட்ட நெற்றிக்கண்ணை திறந்து ஆடவனை எரித்து விட்டேன்.
சரி. என்னடா இவ்வளவு அதிகமாக வந்திருக்கிறான், இவனை எப்படி நாம கட்டிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு திறந்து விட்டு அவனை கொண்டு விட்டீங்க.
அந்த ஆடவனை எரித்து விட்டேன்.
ஆ
என் அண்ணனாகப்பட்ட மாயவர் அவனை மறுபடியும் உருவாக்கி என்று சொன்ன உடனே ஐந்து சிரம் இரண்டு கரத்தோடு ஒரு ஆண்மகனை பிறக்க வைத்தேன்.
ஆ ஆ ஆ அந்த ஆம்பளை யாரு?
கைலங்கிரி வாசகன், வெள்ளிகிரி வாசகன்.
ஆ ஆ
என் கணவனும் சிவபெருமான்.
ஓ, பரதேசி பொண்டாட்டி நீ.
ஏய் பரமேஸ்வரன்.
பரமசிவன் தான் உன் புருஷனா? அவரை கல்யாணம் செஞ்சு குழந்தைங்க?
அம்மம்மா ஆனை முகத்தோடு ஒரு பிள்ளை, ஆறு முகத்தோடு ஒரு பிள்ளை.
ஆ ஆ அழகாக ஒரு பிள்ளை, ஆன மாதிரி ஒரு பையன்.
ஆமா, ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
ஆக ரெண்டு இருக்குது உனக்கு. குழந்தைங்க ரெண்டு இருக்குது. ஆ, நல்லா சந்தோஷமா உங்க புருஷன் வச்சிருக்கிறாரா?
சுகமாக வாழ்ந்து வருகிறேன்.
சரி சரி.
அப்படி இருந்தாலும் அம்மா, இந்த கைலங்கிரி மலையில நான் சுகமாக வாழ்ந்து வரும் தருண காலங்களில் அடியடியே இந்த உலகத்தில் முப்பெரும் தேவர்கள் உண்டு.
ஆ ஓய். ஆ ஆ ஓய். ஆ மூணு பேர் இருக்கிறாங்க.
யார் யாரே?
யாரு?
சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவருமே ஆதிசக்தியின் படைப்பால் பிறந்தவர்கள்.
சரி. ஆ ஓ, இந்த சக்தியோட படைப்புல தான் அவங்க எல்லாம் வந்தவங்க.
ஆதிசக்தியின் படைப்பால் பிறந்தவர்கள்.
சரி சரிங்க.
இந்த மும்மூர்த்தி தேவருக்கும் மூ தேவியர்கள் உண்டு.
ஆ மூதேவிங்க இருக்காங்களா? யார் அந்த மூதேவிங்க?
மூதேவி இல்லப்பா, மூதேவியர்கள்.
ஆ மூன்று தேவிகள்.
ஆமா, அந்த மூன்று தேவியர்கள் யார் தெரியுமா?
யார் யாரு? ஆ ஆ ஆ மூன்று சக்திகள் தோன்றியது அந்த மூணு பேரு.
இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று அழைப்பார்கள். ஆமா, இச்சா சக்தி என்றால் என்ன?
யார் யார் அவங்க பேர் என்ன? ஆ
இச்சா சக்தினா கோபம்.
சரி.
கோபத்தோடு பிறந்தவள் இந்த சக்தி பார்வதி.
ஆ ஆ என்ன?
கிரியா சக்தி என்றால் செல்வம், செல்வங்களுக்கு அதிபதி அவள் மகாலட்சுமி.
செல்வம். யாரு? ஆ ஆ
ஞான சக்தி என்றால் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஞானத்தை போதிக்கக்கூடியவள் அவள் யார் தெரியுமா?
ஆ
அவள் தான் கலைமகள் சரஸ்வதி.
இப்படி மூன்று தேவிகள் மும்மூர்த்திகளுக்கு ஆக நீங்க உற்பத்தி பண்ணி மூணு பேருக்கிட்ட படுக்கிறீங்க.
ஆமா, சுகமா ஏய் சுகமாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருந்தாலும் இந்த தினத்தை என்னை தேடி வந்த காரணம்
உங்க உங்க புருஷ பாம்பாட்டி கூப்பிட்டார். பாம்பு நிறைய வச்சிருக்கிறார்.
பாம்பாட்டி கணவன் அழைத்தாரா?
வந்து வருவார் பாரு, இவ்வளவு பெருசு வச்சிருக்காரு. ஆமா
வா போய் பார்க்கலாம்.
சாமி பரதேசி.